இங்கே வந்து அசத்த இருக்கிற அந்த செந்தமிழ் செல்லம் ராஜ யாழினி வாங்க. வணக்கம் ராஜ யாழினி.
வணக்கம் ஐயா.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
வேர்களை தேடிய நாகரீகம்.
வேர்களை தேடிய நாகரிகம் அப்படிங்கிற தலைப்புல பேச போறீங்க. தலைப்பை சொல்லும் போதே ஒரு மிடுக்கோட சொல்றீங்க. நல்ல தயாரிப்போட வந்திருக்கீங்களா? சிறப்பாக பேசிடலாமா?
பேசலாம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
ஓ, சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்கள்லேருந்து நம்ம போட்டியாளர்களை சந்திச்சுக்கிட்டே இருந்தோம். தலைநகர்லேருந்து யாருமே வரலையா அப்படின்னு பார்வையாளர்களுக்கு கேள்வி வந்திருக்கலாம். தலைநகர் சென்னையிலிருந்து ராஜயாழினி தயாராக இருக்கீங்களா?
தயார் ஐயா.
சிறப்பாக பேசிடலாமா? இது உங்களுக்கான நேரம், சிறப்பாக பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ராஜயாழினி. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வேர்களை தேடிய நாகரீகம். யாருக்கும் இங்கு நேரமில்லை. சக மனிதர்களை பற்றி கூட சிந்திப்பதற்கு நமக்கு நேரம் கிடைப்பதில்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு வேர்களை தேடிய நாகரீகம் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என் மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், என் மகள் வெளிநாட்டில் இருக்கிறார் என்று சொல்லிக் கொள்வதில் நாம் பெரும்பாலானவர் மிகவும் மகிழ்ச்சி படுகிறோம். ஆனால் என் மகள் இங்குதான் இருக்கிறான், என் மகன் இங்குதான் இருக்கிறான் என்று சொல்லிக் கொள்வதில் அதிகமாக யாரும் பெருமைப்படுவதில்லை. காரணம், இங்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைப்பதில்லை, சரியான சம்பளம் கிடைப்பதில்லை என்ற மனநிலை நம் அனைவரின் மனதிலும் ஆழமாக பதிந்திருக்கிறது. நண்பர்களே, நாம் ஒன்றை மறந்து கொண்டிருக்கிறோம். உலக நாடுகளுக்கெல்லாம் தொழில் செய்ய கற்றுக் கொடுத்தவன் தமிழன். கற்கால நாகரிகமும் செம்பு நாகரிகமும் நிறைவேறாத காலத்திலேயே இரும்பை வடிக்கவும் வார்க்கவும் உருக்கு செய்யவும் கற்றுக்கொண்டவன் தமிழன். அதை பிற நாடுகளுக்கு கற்றுக் கொடுத்தவனும் தமிழன் தான். பிற நாடுகளில் சைகை மொழி பேசிக் கொண்டிருந்த பொழுது நம் தமிழன் மட்டும்தான் மொழி படித்தான், இலக்கியம் படித்தான், இலக்கணம் படைத்தான். நண்பர்களே, நாம் நம் நாகரிகத்தை மறந்து கொண்டிருந்தாலும் தமிழன் சென்ற ஒவ்வொரு இடங்களிலும் தன் நாகரிகத்தை பதித்து விட்டுதான் வருகிறான். சித்திரை மாதம் முதல் நாள் வருடப்பிறப்பாகவே இஸ்ரேலில் கொண்டாடப்படுகிறது. பச்சையம்மன் கோவில் வழிபாடு இன்றும் தென் அமெரிக்காவில் நடைமுறையில் உள்ளது. பல்லாங்குழி விளையாட்டு இன்றும் ஆப்பிரிக்காவில் விளையாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். சேவல் சண்டை, திருமண சீர்வரிசை, மஞ்சள் துணி பயன்பாடு இவை அனைத்தும் இன்றும் தாய்லாந்தில் நடைமுறையில் உள்ளது. அறநூல்களை காட்டிலும் வேறு வாழ்வியல் நூல்களே இல்லை, திருக்குறளை காட்டிலும் வேறு வாழ்வியல் நூல்களே இல்லை என்ற கோட்பாட்டில் வாழ்ந்தவன் தமிழன். அறநூல்களிலும் நம் சங்கத் தமிழன் கற்கால நாகரிகமும் செம்பு நாகரிகமும் நிறைவேறாத காலத்தில் இரும்பை வடிக்கவும் வார்க்கவும் உருக்கு செய்யவும் கற்றுக்கொண்டவன் தமிழன் என்று நமக்கு சொல்லி இருக்கிறார்கள்.
கார்காலம் வந்தவுடன் திரும்பி வந்து விடுகிறேன் என்று வாக்களித்து விட்டு செல்கிறான் தலைவன். ஆனால் கார்காலம் வந்தவுடன் தன் வாக்கை நிறைவேற்ற தலைவியின் இடம் நோக்கி காற்றாய் பறந்தான் தலைவன். மரங்களும் செடிகளும் கொடிகளும் மலர்களும் நிறைந்த ஒரு சாலை வழியே அவன் தேர் சென்ற பொழுது இரண்டு வண்டுகளை பார்க்கிறான். அந்த இரண்டு வண்டுகள் கொஞ்சிக் கொண்டிருக்கும் பொழுது எங்கே நம் தேரின் மணி சத்தம் கேட்டு அந்த இரண்டு வண்டுகளும் பிரிந்து துடிக்குமோ என்று எண்ணி அந்த தலைவன் தன் தேரின் உள்ள மணியின் ஓசையை எழுப்பி அந்த மணியின் நாவினை பிடித்துக் கொள்கிறான். இங்கு அந்த வண்டுகளுக்கு செவியறிவு இல்லை என்பதை அந்த தலைவன் சிந்திக்கவில்லை. முல்லை கொடிக்கு ஒரு மூங்கில் போதும் என்று பாரிக்கு தோன்றவில்லை. மயிலுக்கு மேகத்தால் நடுக்கமில்லை என்று அந்த பேகனுக்கு புரியவில்லை. காரணம் ஒன்றுதான், பிற உயிரை தம் உயிராக பாவிக்கும் மனிதம், பண்டைய நாகரீகம் மனிதம் நிறைந்தது. அப்படிப்பட்ட சங்க தமிழர்களின் வாரிசுகளான நாம் இன்று மனிதம் மறந்து, நாகரீகம் மறந்து, ஜாதி மதங்களின் பெயர்களால் இன்று பிரிந்து போய் நிற்கிறோம். பழங்களை பறித்து உண்ணும் எந்த வழிப்போக்கர்களும் அந்த மரங்களின் வேர்களுக்கு நன்றி சொல்வதில்லை. அடிக்கற்கள் இல்லாமல் கோபுரங்கள் இல்லை, ஆணிவேர் இல்லாமல் மரங்கள் இல்லை என்ற உண்மை நமக்கு தெரிந்திருந்தும் அவற்றிற்கு நாம் நன்றி சொல்ல மறந்து கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, தொழில், மொழி, மனிதம் இந்த மூன்று கோணங்களில் இருந்தும் நம் நாகரீகத்தை நாம் திரும்பி பார்த்தாக வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா?
கேட்கலாங்க.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் அவருடைய கருத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
இந்த அரங்கத்திற்குள் பகுதி இரண்டில் இந்த இளம் தளிர் சுற்றுக்களில் நம்ம எத்தனையோ பேச்சாளர்களை பார்த்தோம். சகோதரி கவிதா அவர்களுக்கு கூட தெரியும். ரொம்ப மேம்பட்டு இன்னும் பெரிய ஸ்பீக்கர் மாதிரி பேசிய பேச்சாளராக நான் இந்த பெண்ணை கருதுகின்றேன். முதலில் அதற்கு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி.
ராகவ் அவர்களுக்கு தெரிந்திருக்கும் வாழ்க்கா முதல் கங்கை வரை என்று ஒரு புத்தகம், ராகுல் எழுதிய அந்த புத்தகம். அதெல்லாம் அடுத்த தலைமுறை படிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதால் புத்தகத்தையும் அறிமுகப்படுத்துகிறோம். அந்த புத்தகம் பேர் பயணக்கட்டுரை வாழ்க்கா முதல் கங்கை வரை. அந்த பொண்ணு அந்த வேர்களை தேடிய நாகரிகம்ங்கிறது ஏதோ ஒரு பள்ளி பிள்ளை பேசுவது போல பேசவில்லை, ஒரு பாரதி பாஸ்கரும் சுமதியும் கவிதா ஜவகருமே பேசியதைப் போல பேசினார் என்பதுதான்
ஆஹா,
நன்றி.
எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அதுதான் அடுத்த தலைமுறையை உருவாக்குவது. உன்னுடைய வயசில் அந்த தலைவன் பொருள் வய சென்று மீண்டும் மணி ஓசையை கட்டிய கதையெல்லாம் எழுதி கொடுத்தா கூட மனப்பாடம் பண்ண தெரியாது, மனப்பாடம் பண்ணாலும் சொல்ல வராது. கண்டிப்பாக இதை வந்து உனக்கு யார் தயார் பண்ணி கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னுடைய அம்மா தாங்க ஐயா தயார் பண்ணிக்கணும்.
உங்கள் அம்மா பேர் தெரிஞ்சுக்கலாமா?
ரம்யா.
அவங்க எதுவும் போட்டி, எழுத்தாளர், பேச்சாளர் அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்களா?
அவங்க நிறைய மேடையில் பேசியிருக்காங்க ஐயா. இப்போ ஒரு பேச்சு சொல்லி கொடுக்கறதுக்காக அவங்க ஒரு மன்றம் வச்சுருக்காங்க.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா நான் ஏன் நடுவராக வந்து உக்காந்துருக்கேன்னு? இது சாதாரண யார்கிட்டயோ எழுதி கொடுத்து வாங்கிட்டு வந்த பேச்சா தெரியல, ரத்தத்திலேயே ஊறின மாதிரி இருக்குது. ரத்தத்தில் மட்டும் சினிமா ஊரில், ரத்தத்தில் தமிழும் ஊறி இருக்குது. இந்த புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுங்கிறதுக்கு இவங்க ஒரு எடுத்துக்காட்டு. ஸ்கிரிப்ட் தந்த அம்மாவுக்கு மகிழ்ச்சி, அந்த ஸ்கிரிப்டை டபுள் பாஸ் வாங்கின உங்களுக்கு மகிழ்ச்சி. அடுத்த சுற்றுக்கு ட்ரெஸ்ஸுக்கு ரெடி பண்ணுங்க.
நன்றிங்க ஐயா.
ராஜயாழினிக்கு நம்முடைய சொல்லின் செல்வருடைய மதிப்புரையை கேட்டோம். அடுத்து பேசும் பூங்காற்று அன்பிற்கினிய அக்கா உங்களுடைய மதிப்புரை.
வணக்கம் ராஜயாழினி.
வணக்கம் அம்மா.
நீங்கள் பாகுபலின்னு ஒரு படம் வந்தது பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ரம்யா கிருஷ்ணன் என்ன ரோல் எடுத்திருப்பாங்க?
சிவகாமி அம்மா.
அவங்களுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? இல்லை, அவங்கள என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்க?
சிவகாமி தாய்.
ராஜமாதா.
இன்னைக்கு சங்கரா டிவியின் ராஜமாதா நீங்கள் தான்.
நன்றிங்க அம்மா.
ஏன்னா அந்த கம்பீரம் இருக்கு இல்லையா, இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம், அப்படி ஒரு அருமையான பேச்சை நீங்கள் தந்திருக்கிறீங்க. ஏன்னா உலக நாகரிகத்துக்கே அரிச்சுவடியாக இருந்த தமிழன் இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமைக்கு போயிட்டானே அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப அருமையாக பதிவு செஞ்சீங்க. உங்கள் பேச்சை நாங்கள் பதிவு செய்து கொண்டோம். உங்களுக்கு இவ்வளவு சிறப்பாக எழுதி கொடுத்த அம்மா ரம்யா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்களுடைய சக பயணி எங்கள் பேச்சு பயணத்தில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
விளையாட்டுல நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்தது நம்முடைய பண்பாடு. நாங்கள் நாகரிகத்தை ஒருபோதும் விளையாட்டா எடுத்துக்க மாட்டோங்கிற அற்புதமான உரையை வழங்கியிருக்கிறாங்க.
நன்றி.
அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் அறிவார்ந்த உரையை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். வாழ்த்துக்கள்.